அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட 2018-19 ஆண்டுகளிலிருந்து நான் அமேஸானில் நூல் வெளியிட்டு வர்றேன். 19ஆம் ஆண்டு தான் முதல் வெளியீட்டுன்னு நினைக்கிறேன். என்னுடைய அதாவது புஸ்தகால வந்து 2017லேயே வெளியிட்டோம் ஆன்லைன் புஸ்தகம். நான் அமேஸானில் 2018-19 தான் ஆரம்பிச்சிருக்கேன். என்னுடைய அமேசானில் 11வது நூல் வந்து காதல் வனம். காதல் வந்து எல்லா உயிர்களுக்கும் எல்லா பருவங்களிலும் ஏற்படுகிறது ஒரு நாவல். எல்லா பருவங்களிலும் ஏற்படும் இயற்கையான உணர்வு, இனக்கவர்ச்சி, காதல், பாசம், நேசம், பிரியம், ஈர்ப்பு, பரஸ்பர தேடல், இரு உயிர்களுக்கிடையில் ஏற்படும் பிரிக்கவிலா பிணைப்பு காதல். இயல்வாழ்வில் சங்கடங்களை தோற்றுவிப்பதும் பிடித்தவர்களை பிடிக்குள் வைக்க தூண்டுவதும் தன் உலகத்துக்குள் அடக்கி வைக்க தோன்றுவதும் காதல். அடர்த்தருக்கள் அடங்கிய பல்லுயிர் ஓம்பும் மனம் போல சாகசங்களும் சுவாரஸ்யங்களும் நிரம்பியதுதானே காதல். விலை ரூபாய் 100. செல்ஃபோனில் கூட டவுன்லோட் செய்து படிக்கலாம். அமேசானில் இந்த இணைப்பில் சென்று வாங்கலாம். நான் இணைப்பை வந்து இதில் கொடுக்குறேன். டிஸ்கவரி புக் பேலஸ்லேயும் காதல் மனம் கிடைக்கிறது. நிச்சயமாக படித்து பாருங்கள். அடுத்த நூல் வந்து அமேசானில் என் 12வது மின்னூல் விடுதலை வேந்தர்கள். விலை ரூபாய் 50. செல்ஃபோனில் கூட டவுன்லோட் செய்து படிக்கலாம். அதாவது அந்த இணைப்பிலேயே வாங்கலாம். நீங்கள் அமேசானில் இயர்லி ஒன்ஸ் பணம் கட்டி மெம்பராக இருந்தாக்கா நீங்கள் வந்து கிண்டிலில் வந்து ஃப்ரீயாகவே படிக்கலாம். நீங்கள் கிண்டிலில் போய் சென்னை KK நகர் டிஸ்கவரி புஸ்தக நிலையத்திலும் விடுதலை வேந்தர்கள் கிடைக்கும். பள்ளி நூலகத்துக்கு புத்தகம் நிறைய வாங்கி கொடுத்தாங்க. அந்த புத்தகங்களை நீங்கள் இது இணைப்பையும் பகிரலாம், புத்தகங்கள் வாங்கி கொடுக்கலாம். நாட்டு விடுதலைக்காக போராடிய மன்னர்கள் பற்றிய தொகுப்பு. விடுதலை வேள்வியில் சாமானியர்கள் மட்டுமல்ல, சாம்ராஜ்யம் ஆண்டவர்களும் சுதந்திரத்துக்காக போராடி இருக்கிறார்கள். அரசாட்சி செய்யும் அதிகாரம் இருந்தும் ஆங்கிலேயரை அனுசரித்து போகாமல் அவர்களின் ஆக்கிரமிப்பை எதிர்த்து போர்க்கொடியை ஏந்தி போராடி இருக்கிறார்கள். தங்கள் இன்னுயிரை ஈந்திருக்கிறார்கள். சுதந்திர காற்றை சுவாசிப்பதே லட்சியம் என போர்க்குரல் முழங்கிய மாவீரர்கள் வீராங்கனைகளின் வாழ்க்கை பற்றிய வீரமும் ஈரமும் நிரம்பிய சரித்திரம் இவை. அவர்களுக்கு வீர வணக்கங்கள். நாட்டு விடுதலைக்காக இருமுறை சிறை சென்ற கல்கி திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு அந்த நூலை சமர்ப்பணம் செய்திருக்கிறேன். ரொம்ப அருமையான ஒரு எனக்கு பிடிச்சி எழுதின நூல் அது. மூன்றாவது வந்து 13வது நூல் வந்து சிறார்க்கேற்ற சத்துணவு. பள்ளி செல்லும் குழந்தைகள், பதின்பருவ குழந்தைகள் உண்ண வேண்டிய சத்துமிக்க உணவு வகைகள் அதில் உள்ளன. உடலை சுறுசுறுப்பாகவும் எனர்ஜெட்டிக்காகவும் வைக்க தேவைப்படும் விட்டமின்கள், மினரல்கள் ஆகியவற்றை பற்றிய குறிப்புடன் உள்ள நூல் இது. உணவில் எல்லா சுவையும் சமவிதத்தில் இருந்தால் நோய் எதிர்ப்பு சக்தியும் சிறப்பாக இருக்கும். அதற்கேற்றபடி தயாரிக்கப்பட்டு உள்ளது இந்த நூல். ஊரில் பாட்டி தரும் கும்மாயத்திலிருந்து உலக உணவான உரம் தரும் கொண்டக்கடலை வடை ஃபிலாஃபல் வரை இதில் கொடுக்கப்பட்டுள்ளது. இவற்றை படித்து குழந்தைகளுக்கு மட்டுமல்ல பெரியவர்களுக்கும் செய்து கொடுக்கலாம். மத்திய வயது உள்ளவர்களுக்கும் பிடித்த உணவுகள் உள்ளன. ஒரு குடும்பத்துக்கு தேவையான சத்துக்கள் சமச்சீரான விதத்தில் இருக்கும்படி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இவ்வுணவு வகைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. படிப்பீர், குழந்தைகளுக்கு செய்து கொடுத்து பயன்பெறுவீர்.
எல்லாவற்றுக்கும் இணைப்பு வந்து நான் வந்து பின்னூட்டத்தில் கொடுக்குறேன் கமெண்ட்ஸில். விலை ரூபாய் 50. செல்ஃபோனில் கூட டவுன்லோட் செய்து படிக்கலாம், வாங்கியும் பரிசளிக்கலாம். இமெயில் ஐடிக்கே கூட நம்ம அனுப்ப முடியும் இதில். அப்புறம் அமேசானில் என் 14வது மின்னூல் இங்கா என்ற நூல் வெளியாகி உள்ளது. இது வந்து விலை ரூபாய் 50. இதையும் செல்ஃபோன்லையும் அனுப்பலாம், டவுன்லோட் செய்தும் படிக்கலாம், வாங்கியும் பரிசளிக்கலாம். இமெயில் ஐடிக்கோ ஃபோன் நம்பருக்கோ அனுப்ப முடியும். இங்கா எந்த மொழியிலும் இல்லாத வார்த்தை, எல்லா மொழியினருக்கும் புரிந்த வார்த்தை. குட்டி கவிதைகளில் தேனம்மைலெக்ஷ்மணனின் குழந்தை கவிதைகளும் ஆராதனா என்னும் கவிதை குழந்தையும் உங்களை சந்திக்க வருகிறார்கள். பேரன்போடு இரு கைகளிலும் ஏந்தி மகிழுங்கள். அப்புறம் அமேசானில் என் 15வது மின்னூல் உலகச் சுற்றுலாவும் உள்ளூர் சுற்றுலாவும் வெளியாகி உள்ளது. விலை ரூபாய் 100. இதையும் நீங்கள் செல்ஃபோனில் டவுன்லோட் பண்ணி படிக்கலாம். அந்த இணைப்பில் சென்று வாங்கலாம். கிண்டிலில் அக்கௌண்ட் இருந்தால் ஃப்ரீயாக கூட படிக்கலாம். பயணம் என்பது இனிமையானது. தாயின் கர்ப்பத்திலிருந்தே நம் வாழ்க்கை பயணம் தொடங்கி விடுகிறது. தமிழகத்திலும் இந்தியாவிலும் சில வெளிநாடுகளிலும் நான் சென்று ரசித்த என்னை கொள்ளை கொண்ட இடங்கள் பற்றி இங்கே இந்த என் பார்வையில் தருவது உங்களுக்கு தருவதில் மகிழ்கிறேன். கட்டாயமாக வாங்கி பாருங்கள். நன்றி.